இதுதான் அந்த ஷார்ட் பீரியடில் வரக்கூடிய தென்னை மரம். மூணு வருஷத்தில் இதெல்லாம் அது ஒன்றரை வருஷத்தில் வந்துடுச்சு. ஷார்ட்லேயே உங்களுக்கு வளர்ந்துடும். இப்போ உங்களுக்கு காட்டணுன்னா இதெல்லாம் வச்சு இந்த மூணு வருஷத்துலேயே இதெல்லாம் வந்து இளநீ வர ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதுங்களா? இங்கெல்லாம் இதெல்லாம் பூ விட்டாச்சு, வந்துடும். இங்கே பாருங்க, நிற்கிற தூரத்தில் இருக்குது, கைக்கு எட்டுற தூரத்துலேயே இருக்கா. இதெல்லாம் மூணு வருஷத்துலேயே வரக்கூடிய மரங்கள். இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி பாருங்கள், நின்றுக்கிட்டு அழகாக பறித்து அங்கேயே இங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு போயிட வேண்டியதான். ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சது தான். அங்கே இருங்க, நின்ன இடத்துலையே நின்ன இடத்துலையே கையிட்டுதா அப்படியே ரெண்டு சுற்று சுற்றினா வந்துடும். ஆனால் இந்த தோட்டத்துக்காரவங்க எங்கேயோ பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம அதை எதுவும் இப்போ கை வைக்க வேண்டாம். சரி, ஓகே, thank you.